ஆனா இவங்கதான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்றுக்கீங்க என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்னே உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப அந்த மொழியை முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது

நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை நீங்க நீங்க பெரியார் பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார் பெரியாரும் பெண்ணியம் பேசினாரு பேசாம போயிருப்பான் பெரியார்தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டாலும் பெரியாருக்கு கொள்கை இருந்தாரு இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல பெரியார் பேசுறவங்க தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன வச்சுருங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டியே வர நீ வரவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரார் வைகுந்தரை தாண்டி

சந்தித்த பிறகு தான் தமிழன்னா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைன்னா என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீபி விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் அரைமலை அடிகள் இவெல்லாம் ஒன்றுமே கிடையாது முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கள் எல்லாத்துக்கும் மேலாக ஒருத்தர் எங்கள் பாட்டன் வாவு தான் பரல ஒண்ணுமே செய்யலை இவர் மட்டும்தான் இப்போ நீங்கள் ஒன்று கேளுங்க இங்கே பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறீங்க இவர் வளர்க்கறிஞர் யாரு எங்கள் பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிற்கிறது பல ஆயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பில் இருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானிங்காக்க சுதந்திர